அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மலரட்டுமாக. இந்த நாள் இனிய நாளாக மலர்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே அதிகாலை நேரத்தினுடைய கடமையான தொழுகையை தொழுதுவிட்டு இரு கரமேந்தி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், இறைவா, இந்த நாளை மகிழ்ச்சி பொங்கும் நாளாக, இந்த நாளை உள்ளத்திற்கு உற்சாகத்தை தரக்கூடிய அம்சங்கள் நிகழும் நாளாக, ஹைர்களையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், திடீர் சோதனைகள், அறியாப்புறத்திலிருந்து வரக்கூடிய இன்னல்கள், இம்ச இம்சைகள், பிரச்சனைகள், மனதை பாதிக்கக்கூடிய அம்சங்கள், மருத்துவமனை பிரச்சனைகள், மருத்துவமனை கஷ்டங்கள், இன்ன பிற ஆபத்துகள், துன்பங்களை விட்டும் இறைவா நீக்கியவர்களாக இன்றைய நாளை நாங்கள் கழிப்பதற்கு இறைவா நீ அருள் புரிவாயாக என்ற பிரார்த்தனையோடு துவங்கட்டுமாக. தொடர்ந்து சில செய்திகளாக இன்றைய நாள் இனிய நாளாக தக்க வைத்துக் கொள்வதற்கு நாம் முடுக்கி முடுக்கிவிட வேண்டிய சில வேலைகள் இருக்கிறது. நம்மின் மூலமாக இந்த மாற்றங்கள் ஏற்பட்டால்தான் ஒரு மகிழ்ச்சியான இந்த காலை பொழுதினை நாம் அடைய முடியும். என் இன்றைக்கு தொழுது முடித்த உடனே நாம் எதிர்கொள்ளுகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் துவக்கத்திலிருந்தே பரபரப்பை ஏற்படுத்தாமல், பதற்றத்தை உள்வாங்கிக் கொள்ளாமல் இன்முகத்தோடு அதை கையாள வேண்டும். நம்முடைய மனதை பாதிக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கட்டும், குடும்பத்திலிருந்து வருகின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது மருத்துவமனை மருத்துவமனை நோயின் பாதிப்பாக இருக்கட்டும், நம்முடையவைகளெல்லாம் நம் கோபத்தை கிளற ஆரம்பித்துவிடும். யார் முதல் முதலில் அதற்கு தீனியை போட்டு விடுகிறார்களோ அன்றைய நாள் பொழுதுமாக அவர்கள் சண்டை கோழிகளாகவே வலம் வருவார்கள். இறை நாமத்தை கொண்டு நாளை துவக்கி இருக்கிறோம். நாம் எதிர்கொள்கின்ற அந்த நாளினுடைய முதல் பிரச்சனையை, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒரு விதமான உறுதிமொழியை உள்ளத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனையும் என் கோபத்தை கிளறாது, எந்த கோபத்தையும் எந்த பிரச்சனையும் என் கோபத்தை கோபத்திற்கு அது தீனியாக அமையாது என்ற உறுதிப்பாடோடு இந்த நாளை நாம் சந்திக்கின்ற பொழுது இனி எல்லா பொழுதுகளும் இனிமையான பொழுதுகள்தான். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.